ரயில்வே ரயில்வே நிலையில ஹிந்தி எழுத்த அந்த பெயர் ஹிந்தி எழுத்த தார்பூசி நம்ம திமுக நபர்கள் அழிச்சு என்ன எல்லாருக்கும் வீட்டில இருந்து கிளம்பி வண்டி எடுத்துக்கிட்டு போய் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அங்க போய் இருக்கிற அந்த நடைமேடையில இருக்கிற அந்த பெயர் பலகைய ஒரு ஸ்டூல போட்டு அதை எடுத்து அதை அழிச்சு ஏங்க இவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு உங்க வீட்லயே கேளுங்க ஹிந்தி நிறைய இருக்குது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்க நீங்க பீரோவில் போட்டி வச்சிருக்க கூடிய ஐநூறு ரூபாய் நோட் எடுத்து அதில் தார் தாற்பரிச்சி அழிங்க உங்க ஹிந்தி எதிர்ப்பு காமிங்க அப்படியே பாஸ்போர்ட் இருக்கும் அதுல கூட ஹிந்தி இருக்குது அதை அழிங்க ஏன் நீங்க இதுக்காக இவ்வளவு கஷ்டப்படுறீங்க சிரமப்பட்டு அங்க போய் இவ்வளவு பெரிய ஒரு ஷோ காமிச்சு நீங்க மீடியா அங்க வரும் இல்ல நீங்களே அழகாக உங்க வீட்டில் சொல்லி உங்க வீட்டில் இருக்கிற பசங்களையோ யாரையாவது சொல்லி ஃபோட்டோ எடுக்க சொல்லி அதை ஒரு வீடியோ எடுக்க சொல்லி அதை போட்டு விடுங்க திமுக அத்தனை பேரும் உண்மையிலேயே நீங்க இந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லி பெருசா பேசுறீங்கல்ல அதற்கு நீங்கள் உங்கள் கட்சிக்கு உங்கள் முதலமைச்சருக்கு ஆதரவாக இருப்பதாக இருந்தால் இதையெல்லாம் வீட்டில் இருக்கிற செய்யுங்க பாஸ்போர்ட்ல இருக்கிற இந்தியை எடுத்து அடிங்க ரூபானூர்ல இருக்க இந்தியை எடுத்து அழிக்க பாருங்க ஏன் அதெல்லாம் செய்ய மாட்டேங்க ஓ அது ஏன்னு உங்களுக்கே தெரியும் நீங்க செஞ்சு பாருங்க உங்க வீட்டுல என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும் முதலமைச்சர் சொல்றாரு வரி கட்டாமல் இருந்து ஒரு நொடி போதும் இது என்ன ஒரு பொறுப்பான முதலமைச்சர் பேசுற பேச்சா ஒரு பிரச்சனைனா போய் உட்கார்ந்து பேசி இதனுடைய சாதக பாதக அம்சங்களை பேசணும் அதை விட்டு விட்டு மக்களை தூண்டி விடுவது தொண்டர்களை தூண்டி விடுவது கட்சிக்காரர்களை தூக்கி என்ன மாதிரியான ஒரு பொறுப்பற்ற ஒரு விஷயம் அது வரி கூடாம இருந்துருவீங்களா சரி நீங்க வரி கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க அது உடனே எதிர்ப்பினையா மத்திய அரசு வந்து எதையாவது சொல்லுவாங்க நான் என்ன கேட்கிறேன் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மத்திய அரசனுடைய திட்டம் அப்புறமா அவங்க வந்து நீங்க வரி கொடுக்காதனால நாங்க நூறு நாள் வாய்ப்பு திட்ட தமிழ்நாட்டை கொடுக்க மாட்டோம்னு சொன்னா என்ன செய்வீங்க வேலை வாய்ப்புக்கு என்ன ஏற்கனவே எங்க தொழில் வளர்ச்சின்றது அவர் பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்குது பாத்துக்கிட்டு தான் இருக்கும் நாலு வருஷமா என்ன செய்வீங்க அரிசி மத்திய அரசு தான் இலவசமா கொடுக்குது ரேஷன்ல கொடுக்குற அரிசி இன்னைக்கு பாருங்க இருபத்தி ரெண்டாயிரம் கோடி விவசாயிகள் கௌரவ நிதி அதுல தமிழ்நாட்டுக்கு ஒரு நாற்பது லட்சம் பேருக்கு வரும் அப்புறமா அதை வந்து நாங்க கொடுக்க மாட்டோம் இதெல்லாம் அவசியமா இதெல்லாம் தேவையா ஒரு பொறுப்பான நடந்து கொள்ளக்கூடாது முதலமைச்சர் அவர்களே மொழி என்பது உணர்வுபூர்வமானது உணர்ச்சிப்பூர்வமானது ஏற்றுக்கொள்கிறோம் மாற்று கருத்தே கிடையாது ஆனால் நீங்கள் நடத்தும் பள்ளிகள் இருக்கலாம் அரசு இன்னொரு மொழி இருக்க சொல்றது எந்த விதத்துல நியாயம் இதுதான் நம்ம கேட்கறோம் தனியார் பள்ளிகள்ல காசு கொடுத்து படிக்கிறவங்க வேணாலும் படிக்கலாம் இலவசமா அதான் உங்க பையன் சொன்னார் துணை முதலமைச்சர் நாங்க தான் ஏன் அங்கே இன்னொரு மொழி படிக்கூடா நாங்கதான் இலவசமா சீருடையம் இலவசமா உணவு கொடுக்கறோமே அப்படின்னு சொல்றாரு உங்களுடைய துணை முதலமைச்சர் உங்க பையன் அப்பதான் எந்த அளவிற்கு உங்களுக்கு அரசு பள்ளி மாணவர்கள் இலக்கரமாக போய்விட்டார்கள் நம்மால புரிந்து கொள்ள முடிகிறது முதலமைச்சர் அவர்களே பொறுப்போடு நடந்து கொள்ளுங்கள் தயவு செய்து அரசு பள்ளி மாணவர்கள் மீது கரிசனம் காட்டுங்கள் அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும் எல்லாத்துக்கும் மேல ஒன்னே ஒன்னு இந்த உடன்பொறுப்புகளுக்கு சொல்ல வேண்டியிருக்கு சமீபத்தில் ஒரு காயின் வெளியிட்டாங்க நினைவு நாணயம் கருணாநிதி அவர்களுக்கு முதலமைச்சர் இருந்தார் எங்க ராஜ்நாத் சிங் அவர்களும் வந்தார் அந்த நாணயத்தில் கூட ஹிந்தி இருக்குது முடிஞ்சா அதையும் தாற்பூசி அழிங்க